வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 325வது பாடலை கேட்போமே. சேறும் சேறும் என்றலின் பண்டைத்தம் மாயச் செலவாச் செத்து மருங்கு அற்று மன்னிக் கழிக என்றேனே. அன்னோ ஆசு ஆகு எந்தை யாண்டு உளன் கொல்லோ, கருங்கால் வெண்குருகு மேயும் பெருங்குளம் ஆயிற்று என் இடைமுலை நிறைந்தே. பாடலை பாடியவர் நன்னாகையார். பிரிவிடை ஆற்றாள் எனக் கவன்ற தோழிக்கு கிழத்தி மெலிந்து உரைத்தது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவள் தலைவி, கேட்போள் தோழி. சொற்பொருள்: சேரும் செல்வேம், மாயம் பொய், செத்து கருதி, மருங்கு பக்கம், அற்று நீங்கி, மன்னிக் கழிக நிலையாகக் கழிக, அன்னோ அந்தோ இரக்க குறிப்பில் வந்தது. ஆசு பற்றுக்கோடு, இடைமுலை என்பதை முலையிடை என பொருள் கொள்ள வேண்டும். கருங்கால் வெண்குருகு என்பது முரண் ஆகும். பாடலின் பொருள்: தோழி, என் துன்பத்துக்கு நான் தான் காரணம். தலைவன் பொருள் தேடுவதற்கு செல்வேன் என்று பலமுறை சொன்னான். செல்வேம் செல்வேம் என்று சொன்னான். நான் அவர் பேச்சு பொய் பேச்சு மாயப் பேச்சு என கருதினேன். எனவே என் அருகில் இருந்து பிரிந்து செல்க என்றேன். மருங்கற்று மன்னிக் கழிக என்றேன். இனி வாராமலே பிரிக எனச் சொன்னேன். தோழி, நமக்கு துணையாக இருந்த தலைவன், புனையாக இருந்த தலைவன் எங்கு இருக்கிறானோ எனக்கு தெரியவில்லை. அவனை நினைத்து நினைத்து பெருகிய கண்ணீர் குளம்போல பெருகியது. நாரைகள் மேய்ந்து திரியும் குளம்போல ஆயிற்று. நான் செய்த தவறுக்கு தலைவனை தேடி அவன் இருப்பிடம் செல்லலாம் எனில் அவன் இருக்கும் இடம் அறியேன். சேரும் சேரும் செல்வேம் செல்வேம் என தலைவன் தலைவியிடம் சொன்னதாக தலைவி கொண்டெடுத்து மொழியும் பாடலை மீண்டும் கேட்போமா? சேறும் சேறும் என்றலின் பண்டைத்தம் மாயச் செலவாச் செத்து மருங்கு அற்று மன்னிக் கழிக என்றேனே. சேறும் சேரும் என்பது தலைவன் கூற்று. பண்டைத்தம் மாயச் செலவாச் செத்து மருங்கு அற்று மன்னிக் கழிக, மருங்கு அற்று மன்னிக் கழிக, பக்கத்தில் நில்லாதே சென்றுவிடு எனச் சொன்னது தலைவி கூற்று. அன்னோ ஆசாகு எந்தை யாண்டு உளன் கொல்லோ, என் அன்பிற்குரிய தலைவன் எங்கு இருக்கிறானோ தெரியவில்லை. கருங்கால் வெண்குருகு மேயும் பெருங்குளம் ஆயிற்று என் இடைமுலை நிறைந்தே. என் முலைகளுக்கிடையே கண்ணீர் துளிகள் பெருகி குளம் போல இருக்கிறது. அது எப்படி இருக்கிறது? கருங்கால் கரிய கால்களை உடைய வெண்மையான குருகுகள் மேயும் பெரும் குளம் போல பெருகி இருக்கிறது என்கிறாள்.
தலைவன் சேறும் சேறும் எனச் சொன்னதை உண்மையான பேச்சு எனத் தலைவி கருதினால் தலைவனை செலவு அழுங்குவித்திருப்பாள். சேறும் சேறும் என்றலின் பண்டைத் தம் மாயச் செலவாச் செத்து மருங்கு அற்று மன்னிக் கழிக என்றேனே அன்னோ ஆசு ஆகு எந்தை யாண்டு உளன் கொல்லோ கருங்கால் வெண்குருகு மேயும் பெருங்குளம் ஆயிற்று என் இடைமுலை நிறைந்தே. தலைவன் சேறும் சேறும் எனச் சொன்னதை உண்மையான பேச்சு என தலைவி கருதியிருந்தால் தலைவனை செலவு அழுங்குவித்திருக்கலாம். அவ்வாறு செய்யாத தலைவி தலைமை பண்பு நிறைந்த தலைவன் யாண்டு உளன் கொல்லோ என தன்னிலைக்கு இரங்குகிறாள், வருந்துகிறாள். மருங்கற்று மன்னிக் கழிக என்னும் அடி இன்றும் என் கண்முன் நிற்காதே, என் பக்கத்திலே வராதே என்று பேச்சு வழக்கில் உள்ளதை அனைவரும் அறிவோம். நன்னாகையார் அகப்பாடல் தலைவி அழுவதை முலையிடை நின்ற கண்ணீர் குளம் கருங்கால் வெண்குருகு மேயும் பெருங்குளம் ஆக சொல்லில் வடித்திருப்பது பாடல் சான்ற புலன்னெறி வழக்கிற்கு சான்றான அகப்பாடல் ஆகும்.